வெள்ளு கூடு தீமை உள்ள வாங்க போ தம்பி யாரும் எந்திரிக்க கூடாது கட்டப்பை எந்திருக்காள் யாருப்பு உட்காந்துருங்க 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 போ கட்டப்பை உட்காந்துருக்காள உட்கார்ந்துருங்க இருங்க வேன் வெளியில போயிவிடு தம்பி தம்பி பாத்து போ வேன் டக்குன்னு வெளியே இருக்குனேன் ரைட் டைத்து நடத்துவாங்க சார் சமயம் கலம் இறக்கப்பட்டுள்ள காலை திருச்சி மாவட்டம் கோச குறிச்சி அழகர் சாமி வர்றது காலை அந்த காலையை கட்டாயப்படுத்தி சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கண்டிப்பை சேர்ந்த நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் கடுமையாக பாராட்டி கொண்டிருக்கின்றார்கள் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாங்குளத்தை சேர்ந்த தெய்வத்திரன் நம்ம நினைவாக பந்தய மாட்டினுடைய உரிமையாளர் சின்ன மாங்குளத்தை சேர்ந்த அழகு அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்று அல்ல இரண்டு அல்ல ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள் மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே உள்ள கருதன்கோட்டை பட்டியை சேர்ந்த சின்ன கோசக்குறிச்சி அழகர் சாமி மாட்டிற்கு ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள் தோன்றுவினேன் மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளையாறுவையில சேர்ந்த கருப்பையா சி உரிமையாளர் பரத் கருப்பையாளும் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள் விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்று அல்ல இரண்டு ஏழா ஆயிரத்தி ஒன்று

சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் மொழிக்கரை கிராமத்திலே அருள் வாழ்த்து கொண்டிருக்கின்ற முனீஸ்வர ஆலயத்தினுடைய புறவி எடுப்பு விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் மடமாடு திருவிழாவிலே தற்சமயம் இறக்கப்பட்டுள்ள காலை திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசகுச்சியைச் சேர்ந்த அழகர் சாமி அவரது காலை அந்த காலை எப்படி பிடிச்சு பரிசு திருவோம் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தண்டி சென்று சிவகங்கை மாவட்டம் கண்டிப்பாக சேர்ந்த நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு பெறுவதற்கு காலையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா காலை இரலுக்கு பெருமை சேர்த்திடவா திருச்சி மாவட்டம் கோசகுர்ச்சிக்கு பெருமை சேர்த்திடவா சிவகங்கை மாவட்டம் கண்டிப்பாக பெருமை சேர்த்திடவா சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் மொடிக்கரை கிராமத்திலே அருள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ காருடைய அய்யனார் கோவில் மற்றும் முனீஸ்வர ஆலயத்தினுடைய புரவி எடுப்பு விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் மடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கொண்டுள்ள காளை திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோஷக்குறிச்சியை சேர்ந்த அழகர் சாமி அவரது காலை அந்த காளையை எப்படியும் பிடித்து நாங்களும் சிவகங்கை மாவட்டத்திற்கு

சிவகங்கை மாவட்டத்திற்கு இருக்கிறா ஓட்டினா இதில்லையா போது பரிசுத்தையும் வெல்ல போகுது சிவகங்கை மாவட்டம் கண்டிப்பா சேர்ம நெத்திக்கு நெத்தி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா கோசம் குருஷிக்கு பெருமை சேர்த்திடாவா அழக என்னப்பா மாடு நிற்பாட்டு நீ வர ஆடியா நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்கியா மாடு நிப்பா போமெண்ட்ல இருந்து எப்படி சொல்ல தம்பி தீம்பார் சொல்லிக்கிறா ஆஹ் பாரு

தனக்கண்டு தனி சிறப்பை பெற்ற திருச்சி மாவட்டம் கோச குருஜிக்கு பெருமை சேர்த்திடவா சிவகங்கை மாவட்டம் கண்டி பெருமை சேர்த்திடவா இந்த மாட்டுக்கு சிறப்பு பெருசாக புதுக்கோட்டை மாவட்டம் தென்னமலை அருகே உள்ள கருத்தங்கோட்டை போட்டி சின்ன சார்பாக ஆயிரத்தி ஒன்று குழந்தையினர் எழுதலை சார்பாக கோவை ஆயிரத்தி ஒன்று காலூரில் கருப்பாங்க சிறுமியான சார்பாக பரத் கருப்பா ஐநூத்தி ஒன்று முடிக்கரை ரஜினிகாந்த் காலிசுரா டிஸ்டால் காலாவில் சார்பாக ஐநூத்தி ஒன்றை வங்கி காத்துக் கொண்டிருக்கிறார்கள் சின்ன மாங்களம் உரிமையாளர் சார்பாக அளவு சார்பாக ஐநூத்தி முறை வங்கி காத்துக் கொண்டிருக்கிறார்கள் விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டு அல்ல ஏழா ஆயிரத்தி ஒன்று வழங்கி திரும்பிக்க உள்ளார்கள் ஏக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளும் பரிசு துவையில் வந்து குவிந்த மட்டம் உள்ளன பரிசு துவையில் பெறுவதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்ந்திடவா சுவையை மாவட்டத்திற்கு பெருமை சேர்ந்தனவா

சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை செய்திடவா துடிப்பு மிக்க வேலுக்கு பெருமை செய்திடவா மாடு களம் இறக்கப்பட்டு ஆறு நிமிடங்கள் நிறைவிந்து விட்டன பரிசுத்தை பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் கோச குர்ஜிக்கு பெருமை செய்திடவா ஸ்வகங்கி மாவட்டம் கண்டிப்பட்டியை சென்ற நெத்திக்கு நெத்தி நண்பர்களுக்கு பெருமை செய்திடவா பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடம் எல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கேட்ட கண்டிப்பா கடுமையாக ஒன்றியம் முடிக்கரை கிராமத்திலே அருள் வாழ்த்து கொண்டிருக்கின்ற அய்யனார் கோவில் முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய உதவி எடுப்பு விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு முனைபட்டுக் கொண்டிருக்கின்ற மாவரும் மரமாடு திரை தற்சமயம் கலந்து கொண்டுள்ள காலை திருச்சி மாவட்டம் கோசகுர்ஜி சென்ற அழகசாமி அவரது காலை அந்த காலை எப்படி பிடித்து சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கண்டிப்பாக சேர்ந்த நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை வெல்ல போவது காலையா காலையர்களா மேலும் இந்த மாட்டிற்கு முடிக்கிறதை சேர்ந்த அழகர் சேர்வை நினைவாக சிவானந்தம் சேர்வை ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள் எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன வரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திருச்சி மாவட்டம் கோச்சக்குறிச்சிக்குரியலா காரயா காலுரிலா காரையா காலுரைகளா எங்க மாத்து

எட்டு நிமிடங்கள் பதினான்கு விதாடிங்களுக்கு